சொல்லலாமே. ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நின்று ஒரு வசனத்தை வாசிப்போம். ரொம்ப நேரம் உட்காந்தாச்சு. எல்லாரும் எழும்பி நின்று வேதத்தை திறந்து எல்லாருமே யோவான் பத்தொம்போது இருபத்தி எட்டு எல்லாரும் உங்கள் வேதத்தை திறந்து எல்லாரும் ஓப்பன் பண்ணிக்கலாம். யோவான் பத்தொம்போது இருபத்தி எட்டு வாசிப்போமா? அதன் பின்பு எல்லாம் முடிந்தது. எல்லாரும் சத்தமாக வாசிப்போமே. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். எல்லாரும் இன்னும் ஒரு டைம் வாசிப்போமா சத்தமா? அதன் பின்பு தாகமாயிருக்கிறேன் என்றார். ரொம்ப thank you. உட்காந்துக்கலாம் எல்லாரும். ரொம்ப நேரம் உட்காந்தாச்சுல, ஒரு ரெஃப்ரெஷ்காக தான். ஆமென். இது எவ்வளோ ஒரு சந்தோஷமான நாள்ல. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு இயேசுவின் தாகத்தை நான் மூணு கண்ணோட்டத்தில் பேச போகிறேன். எல்லாரும் அலர்ட்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இயேசுவின் தாகத்தை நான் ஒரு மூணு விதமான கண்ணோட்டத்தில் பேச போகிறேன். இது மேபி உங்களுக்கு புதுசாக இருக்கலாம், பட் ஆவியானவருடைய துணையோடு நான் அதை ஆரம்பிக்கிறேன். சிலுவையில் தாகமாக இருக்கிறேன் என்பதை வருத்தமாக பார்க்கல, ஜெய தொனியாக நான் பார்க்குறேன். எனக்கு ஆவியானவர் வந்து ஹெல்ப் பண்ணது என்னென்ன, சிலுவையில் தாகமாக இருக்கிறேன் என்பதை வருத்தமாக பார்க்கல, ஜெயதொனியாய் பார்க்கிறார். என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு யோசிக்காதீங்க, நான் சொல்கிறேன், எல்லாரும் கேளுங்க. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தர பாதையில் எத்தனை வருஷம் போனாங்க? நாற்பது வருஷம் போனாங்க. புதிய ஏற்பாட்டில் இங்க இயேசு கிறிஸ்து தான் புதிய இஸ்ரவேல் என்பதற்கு அடையாளமா நாற்பது நாள் வனாந்தரத்துல இருந்தார். எத்தனை நாள்? நாற்பது நாள் வனாந்தரத்துல இருந்தாரு. வனாந்தரத்துல ஏற்பட்ட சோதனை, அதாவது பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பழைய ஏற்பாட்டுல ஏ பழைய ஏற்பாட்டுல வனாந்தரத்துல அவங்களுக்கு ஏற்பட்ட சோதனையில என்ன ஆயிட்டாங்க? ஃபெயில் ஆயிட்டாங்க. ஆனா வனாந்திரத்துல ஏற்பட்ட சோதனையில புதிய இஸ்ரவேலாகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? ஜெயிச்சார். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, சொல்லலாமே கொஞ்சம் சத்தமா, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லி சொன்னாரு. அடுத்து பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா அதே போலதான் வனாந்திரத்துல வந்த முக்கியமான சோதனை என்ன? எதுக்காக இஸ்ரவேல் ஜனங்க எப்ப பார்த்தா முறுமுறுத்துட்டே இருந்தாங்க? ஒன்று சோறு, ஒன்று தண்ணிக்காக தான். அந்த சோதனையில அவங்க வந்து தோத்துட்டாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டைம் முறுமுறுத்துருக்காங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நான் சும்மா நார்மலாக சொல்லிட்டு போக விரும்புகிறேன். யாத்ராகமம் பதினஞ்சுல மாராவின் தண்ணீருக்காக பிரச்சனை பண்ணாங்க. யாத்ராகமம் பதினேழுலையும் தண்ணிக்காக தான் பிரச்சனை பண்ணாங்க. எண்ணாகமம் இருபதும் தண்ணிக்காக தான் பிரச்சனை பண்ணாங்க. பல முறை வந்து தோற்று போனாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, இதோட எக்ஸ்டென்ட், இதோட உச்சக்கட்டம் என்னன்னா, தலைவன் யாரு? மோசே.
கண்மலையை பார்த்து பேசுன்னு சொன்ன ஆண்டவர் அவன் என்ன பண்ணிட்டாங்க, பதறி அடிச்சு அந்த இடத்துல தலைவன் தோற்று போனான். ஆனா இந்த இடத்துல புதிய ஏற்பாட்டுல நம்ம தலைவனாகிய இயேசு கிறிஸ்து புதிய இஸ்ரவேலின் அடையாளமாக தாகம் என்கிற பரீட்சையில ஜெயிச்சாரு. எல்லாம் நல்லா கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி செலுத்துவோமா? அந்த இடத்துல தோத்து போயிட்டாங்க, தலைவனும் சேர்ந்து ஃபெயில் ஆயிட்டான் பதறி அடிச்சு. ஆனா இந்த இடத்துல லிட்ரலா ஆண்டவர் தாகமா இருக்கிற இடத்துல ஒரு நிமிஷம் கூடி முறுமுறுக்காம அவர் நினைச்சிருந்தா, நான் யோசிச்சு பார்த்தேன், நினைச்சிருந்தா இயேசுவே உங்க பவரை வச்சு கொஞ்சம் பிதா கிட்ட கேட்டிருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம், கொஞ்சம் லைட்டா குறைச்சிருக்கலாம், வெளியே கூட. ஆனா எதுவுமே இல்லாம லிட்ரலா உடம்புல ஃபுல்லா வேதனையை அனுபவிச்சு உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் ஜெயிச்சாரு. ஆமீன். அப்ப ஜீச ஏசப்பா பாத்தீங்கன்னா அப்ப மட்டும் தாகமா இல்லைங்க. அவர் பஸ்கா பண்டிகை ஏழு நாள் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு கெஸ்தமனை தோட்டத்துல ஜெபம் பண்ணும் போது என்ன ஆச்சு? வேர்வை துளி குடியும் ரத்தமா மாறுச்சு. அப்ப மாறுற நேரத்துல, பிடிக்கப்பட்டு போன நேரத்துல எங்கெங்கெல்லாம் விசாரணைக்கு கூட்டிட்டு போனாங்களோ அங்கங்கெல்லாம் போய் அடிக்கப்பட்டு முள்கிரீடம் சூட்டப்பட்டு அந்த சிலுவையை தூக்கி காரி துப்பி, யோசிச்சு பாருங்க என்னென்ன ப்ராசஸ்க்குள்ள போயிருப்பாரு. ஒரு சொட்டு தண்ணி குடிச்சதா ஏதாவது பண்ணதா பைபிள்ல சொல்லப்படலை. ஆனா அந்த நேரத்துல கூடியும் முள்கிரீடம் எல்லா நேரத்துல கூடியும் அவர் எப்படிதான் இருந்திருப்பாரு? தாகமா தான் இருந்திருப்பாரு. இப்ப நம்ம வெயில்ல போயிட்டு வரோம், போயிட்டு வந்த உடனே எப்பா தண்ணி எங்கடான்னு தேடி தவிச்சு தான் ஓடுறோம். ஆனா அவர் லிட்ரலா உங்களுக்காகவும் எனக்காகவும் எப்ப கெஸ்தமனை தோட்டத்துல இருந்து சிலுவையில அடிக்கப்படுற வரைக்கும் அவர் தாகமா இருந்திருக்காரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனாலும் முறுமுறுக்காம தன்னை நூறு சதவீதம் நூற்றுக்கு நூறு சதவீதம் முழுமையா தாகம் என்கிற பரீட்சையில ஜெயம் எடுத்தார். ஆமென். இதை நம்ம வெற்றியா தான் பார்க்கணும். எல்லாம் சொல்லுவோமா, தாகம் என்கிற பரீட்சையில அவர் என்ன பண்ணாரு? முற்றிலும் ஜெயம் எடுத்தார். எவ்வளவு நல்லவர்ல நம்ம ஆண்டவர். அப்ப எனவே என்னுடைய முதல் கண்ணோட்டம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில தாகம் என்று சொன்னதை நான் வருத்தமா பார்க்கலங்க, ஜெயதுனியா தான் நான் பார்க்கறேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், நான் வருத்தமா பார்க்கல, என்னவா பார்க்கறேன்? எல்லாம் சொல்லுங்க பக்கத்துல. வருத்தமா பார்க்கல, என்னவா பார்க்கறேன்? ஜெயதுனியாய் பார்க்கிறேன். எல்லாம் நல்லா கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றியை செலுத்துவோமா? நல்லா எல்லாரும் எல்லாருடைய கரங்களும் நல்லா தட்டப்படட்டுமே. ஆமென். ரெண்டாவது என்ன கண்ணோட்டம்னா, இயேசு தாகமா இருந்தது நமக்கு ஒரு பாக்கியம். பக்கத்துல சொல்லுங்க, இயேசு தாகமா இருந்தது. இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குல்ல, இயேசு தாகமா இருந்தது. எல்லாம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இயேசு தாகமா இருந்தது நமக்கு ஒரு பாக்கியம். அதாவது பரலோக பாக்கியம். யாராலையும் கொடுக்க முடியாததை இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்தாரு. என்ன இப்படி சொல்றேன்னு பாக்குறேன்னு பாக்குறீங்களா? எப்படின்னா, தாகமா இருக்கிறேன்றது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன், உடம்புல இருக்கிற எல்லா ஸ்ட்ரென்த்தும் போச்சு, வாட்டரே இல்லை, ஐ மீன் தண்ணியே இல்லை. சாரி, நான் எழுதுனது அப்படியே சொல்லிட்டேன், தண்ணியே இல்லை.
எல்லாமே போச்சு, சுத்தமா ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த நேரத்துல தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, பிசிக்கலா உடம்பு ரீதியா நான் தாகமா இருக்கிறேன் என்று சொல்றாரு. அப்ப நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் சிலுவையில தாகத்தோட மரிச்சாரு. ஆமாவா இல்லையா? இப்ப நான் தாகம் தாகம் தாகங்கிறேன், நீங்களும் ஆமா ஆமா ஆமாங்கிறீங்க. ஆமாவா இல்லையா? தாகத்தோட மரிச்சார். அது எதற்காக அப்படின்னா, எல்லாரும் வெளிப்படுத்தினல் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் எடுத்துக்கலாமா? எல்லாரும் உங்க வேதத்தை திருப்பிக்கலாமா? வெளிப்படுத்தினல் சுவிசேஷம் ஏழாம் அதிகா வெளிப்படுத்தினல் விசேஷம் ஏழாம் அதிகாரம். தேங்க்யூமா. எல்லாரும் எடுத்துக்கலாமா? பதினாறு பதினேழு நானே வாசிக்கிறேன், என் கூட சேர்ந்து நிறுத்தி நிதானமா வாசிங்க. இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை. எல்லாரும் எடுத்துட்டீங்களா? பைபிளை ஓபன் பண்ணிட்டீங்களா? கொஞ்சம் காலையில கேரா இருக்கும் எல்லாரும். இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலானது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதில்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற, சத்தமா வாசிக்கலாமா? சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைத்து போடுவார். இன்னொரு டைம் வாசிக்கலாமா? இவர்கள் இனி பசை அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதில்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள. அப்ப கிறிஸ்துவுக்குள்ள பரலோக பாக்கியத்துல தாகமே இல்லாதபடிக்கு தாகத்தோட மரித்த இயேசு இப்ப நம்மள தாகமே இல்லாம மேய்க்கிறாராம். ஆமென். இது உங்களுக்கு புரியலன்னா இன்னும் கொஞ்சம் புரியுற அளவுக்கு சொல்றேன் நானு. சிலுவையில நம்ம ஐஸ்வர்யானா வாழணும்னு சொல்லி ஆண்டவர் எப்படி அடிக்கப்பட்டாரு? தரித்திரனா அடிக்கப்பட்டாரு. நம்ம வந்து நோய் இல்லாம சுகமா வாழணுங்கிறதுக்காக சிலுவையில எப்படி அடிக்கப்பட்டாரு? பாடுகளை ஏற்றுக்கொண்டு. அதே மாதிரிதான் பரலோக பாக்கியத்துல நம்ம தாகமே இல்லாம மேய்க்க ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி அடிக்கப்பட்டார். ஆமென். புரிஞ்சுச்சா எல்லாத்துக்கும்? சொல்லுங்க பக்கத்துல, உங்களுக்காகவும் எனக்காகவும் தாங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்காகவும் எனக்காகவும் தாங்க. அதுக்காக தான் ஆண்டவர் வந்து அடிக்கப்பட்டாரு. இன்னும் கொஞ்சம் அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, என்ன சொன்னேன்? நம்ம பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்ம நோய்களை சுமந்து கொண்டார்னு. அப்ப ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு தாகமாய் மரித்தார். இதை தான் எப்படிப்பட்ட கண்ணோட்டத்துல பார்க்கிறேன்னா, இயேசு தாகமாய் இருந்த நமக்காக ஒரு பாக்கியம்தான் பரலோக பாக்கியம். எத்தனை பேர்த்துக்கு புரியுது? ரெண்டாவது என்னுடைய கண்ணோட்டம் என்னன்னா, உங்களுக்காகவும் எனக்காகவும் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லி அடிக்கப்பட்டவர் எதற்காகனா, நீங்களும் நானும் பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுவோமா, நீங்களும் நானும் பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள. முதலாவது கண்ணோட்டம் நான் என்ன சொன்னேன்?
ஜெயதொனியாய் பார்க்கிறேன்னு சொன்னேன். ரெண்டாவது என்ன சொன்னேன்? பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள. மூணாவது என்ன கண்ணோட்டனா அர்ப்பணிப்பின் வெளிப்பாடு. எல்லாம் சத்தமா சொல்லுவோமா? மூணாவது என்ன? அர்ப்பணிப்பின் வெளிப்பாடு. நீங்க நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இதை ஒன்னே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு அவருடைய பாடியில பெயின் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம என்ன சொல்லுவோம், யாராவது வந்து எனக்கு இடுப்பு வலிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். என்ன இடுப்பு வலி தானே, இந்த வேலையை பார்க்க மாட்டியா? அவன் அவனுக்கு வந்தாதான், சொல்லுங்க கொஞ்சம் சத்தமா, அவன் அவனுக்கு வந்தாதான் வலியும் வேதனையும் புரியும்னு சொல்லுவோம். ஆனா நம்மளை தாண்டி, நம்மளாம் அது வலிக்குது இது வலிக்குதுங்கிறோம். ஆனா அதை தாண்டி விவரிக்கவே முடியாதது, வார்த்தையினால கூட விவரிக்க முடியாதுங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு அடிப்பட்டாவே அம்மா ஆ ஆ ஆன்னு சொல்லி ஊரையே கலப்புறோம், இருக்கிறவன் எல்லாத்தோடையும் அட்டென்ஷனை திருப்புறோம். ஆனால் அவர் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்காகவும் எனக்காகவும் சொல்ல முடியாத அளவுக்கு, விவரிக்கப்பட முடியாத அளவுக்கு அவர் என்ன பண்ணாராம்? சிலுவையில் அடிக்கப்பட்டாராம். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மத்தேயு இருபத்தி ஏழுல, நீங்க எடுக்க வேண்டாம் நான் வசனம் எல்லாம் சொல்ல, சார் என்ன அலர்ட்டா இருக்கீங்க, சூப்பர். மத்தேயு இருபத்தி ஏழுல சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி ஆஹ், ஒரு தண்ணி கொடுத்தாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா மிர் அப்படிங்கிறாங்க, மாறா தெரியும்ல, இஸ்ரவேல் ஜனங்க தண்ணிக்காக கசப்பா இருக்குன்னு சொல்லி கத்துனாங்க தெரியுமா? அதோட சம்திங் கலந்ததை ஒண்ணுதான் குடிக்க கொடுத்தாங்க. யாருக்கு? ஆண்டவருக்கு. ஆனா அது எப்படின்னா, அது எதுக்கு கொடுத்தாங்கன்னா, அதை குடிச்சா லைட்டா பெயின் குறையுமா, ரொம்பலாம் குறையாது. பட் உடம்புல அனுபவிக்கிற பெயினை விட ஒரு லைட்டா ஒரு ஃபைவ் பர்சன்ட் குடி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், குறையுமா. ஆனா அதை கூடிய வேண்டாம். இயேசு கிறிஸ்து வந்ததின் நோக்கமே என்ன? பாடுகளை பட்டு உங்களையும் என்னையும் மீட்டெடுக்கணும், ரட்சிப்பின் திட்டம் நிறைவேறணுங்கிறதுக்காக அதை கூடியும் குடிக்காம ஃபுல் பெயினை உங்களுக்காகவும் எனக்காகவும் அனுபவிச்சு ரட்சிப்பின் திட்டம் நிறைவேற ஹண்ட்ரடுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த பாடுகளுக்கு அவர் வந்து ஒப்பு கொடுத்தார். ஆமென். இது எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்ப இதை சொன்ன நேரத்துக்கு நீங்களாம் கைத்தட்டி, ஆண்டவரே இது எனக்காகவா நீங்களாம் கைத்தட்டி இருக்கணும். கொஞ்சம் கூட அதை குடிச்சா லைட்டா பெயின் குறையும். நமக்கு ஒரு வயிறு வலினாவே ஒரு மாத்திரை போட்டு கொஞ்சம் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறோம், ஆமாவா இல்லையா? ஆனா அவர் அது இல்லை, ஏன் என்னுடைய ரட்சிப்பின் திட்டம் நிறைவேறணும், என்னுடைய பிள்ளைகள் மீட்கப்படணுங்கிறதுக்காக அதை கூடியும் குடிக்காம ஆண்டவர் வந்து என்ன பண்ணாரு? நூற்றுக்கு நூறு முழுமையா தன்னை அர்ப்பணித்தார். செயல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்ப்பணிப்புங்க. ஆனா செயலை செய்ய வைத்த காரணம் என்னன்னா அவருக்குள் இருந்த தாகம். இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டவர் மேல எப்படிப்பட்ட தாகம் இருக்கு? நம்ம அர்ப்பணிக்கிறோம் அர்ப்பணிக்கிறோம்னு சொல்றோம். ஆனா நம்ம அந்த அர்ப்பணிப்பின் செயல் செய்ய வைத்த காரணம் நமக்குள்ள தாகம் இருக்கா? யோசிச்சு பாருங்க, கிடையாது. அவர் நூற்றுக்கு நூறு அர்ப்பணிச்சாரு. ஆனா அந்த செயல் செய்ய வைத்த காரணம் என்ன? தாகமா இருந்ததுனாலதான் உங்களையும் என்னையும் மீட்டெடுக்க ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ள கொண்டு வர அவர் என்ன பண்ணாரு? என்னன்னு பாக்குறீங்க, சொல்லுங்க.
அவர் சிலுவையில மரித்தாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு முழுமையா அர்ப்பணிச்சாருன்னு நான் சொன்னேன். வேதத்திலிருந்து ஒரு ரெண்டு பேர்த்த மட்டும் நான் சொல்லி நான் டக்குன்னு முடிக்கிறேன். மரியாள், எல்லாருமே இதை கோடிட்டாங்க. மரியாள் வந்து சொன்ன உடனே மறுவார்த்தை எதுவுமே சொல்லாம என்ன சொன்னார்? இதோ என்ன சொன்னாங்க? கொஞ்சம் சத்தமா சொல்லாம, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு முழுசா அர்ப்பணிச்சாங்கங்க. ஒரு கன்னி பெண் கர்ப்பமாகிறது அந்த காலகட்டத்தில் தெரிஞ்சா, நான் நிறைய டைம் பெண்கள் பிரசங்கத்தில் ஃப்ரைடே ஃபாஸ்டிங் ப்ரேயர்லாம் சொல்லியிருக்கேன், கல்லெறிஞ்சே கொன்றுவாங்களாம், கல்லெறிஞ்சே கொன்றுவாங்களாம். அதெல்லாம் பொருட்படுத்தலை, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு முழுசா அர்ப்பணிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சகேயுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவன் ஆண்டவரே, நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவரே அண்ணாந்து பார்க்க வச்ச ஒரே மனுஷன் பைபிளில் சகேயு மட்டும்தான், நான் படித்த வரைக்கும் பார்த்த வரைக்கும். இதை நான் ஒரு மீட்டிங்கில் கூட சொல்லியிருக்கேன். நான் அவரே அண்ணாந்து பார்த்து வர சொல்லி ஒன்றுமே ஆண்டவர் கேட்கல. பாதியை ஏழைக்கு கொடுத்துட்றேன், எதையாவது அனாவசியமாக வாங்கினா நாளத்தனியாக கொடுத்துறேன், முழுசா ஆண்டவர் எதுவுமே கேட்கலங்க, முழுசா அர்ப்பணிச்சிட்டான். அப்ப செயல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்ப்பணிப்பு. செயல் செய்த வைத்த காரணம் என்ன? இயேசு எப்படிப்பட்டவரோ அந்த தாகம் தான் அவனை செய்ய வச்சிருக்கு. எத்தனை பேர்த்துக்கு புரியுது? அதனால தான் நம்ம வாழ்க்கையில வருஷம் வருஷம் வட்டா வட்டம் நம்மளும் சிலுவை தியானத்தை குறித்து தியானிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா நமக்குள்ள ஒரு மாற்றம் தேவை. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? அப்ப இவ்வளவும் செய்ய வைத்தது என்னன்னா, இவ்வளவும் ஆண்டவரை புஷ் பண்ணி செய்ய வச்சதுக்கு காரணம் என்னன்னா அந்த தாகம் தான். அந்த தாகம் நமக்குள்ள இல்லைன்னா நம்மளாலையும் முழுமையா அர்ப்பணிக்க முடியவே முடியாது. அந்த தாகம் உங்களுக்குள்ளெல்லாம் இருக்கா? பக்கத்துல பார்த்து கேளுங்க, இருக்கா? தாகத்தோட தான் வந்திருக்கீங்களா? இருக்கா அந்த தாகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்குள்ள? ஆமே. எத்தனை பேர்த்துக்கு புரிஞ்சிச்சு? யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு முதலாவது கண்ணோட்டம் என்ன சொன்னேன்? அதை நான் வருத்தமா பார்க்கல, ஜெயதொனியாய் பார்க்கிறேன். வனாந்திரத்தை நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி சொன்னேன். ரெண்டாவது பரலோக பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்காரு, வெளிப்படுத்தினல் ஏழு பதினாறு பதினேழு. மூணாவது என்ன சொன்னேன்? முழுமையாய் அர்ப்பணித்தாங்க. வேதத்துல, இந்த வேதத்துல சும்மா ஒண்ணு ஆண்டவர் எழுதி வைக்கலங்க, முழுசா அர்ப்பணிச்சு செயல் செய்த காரணம் என்ன? தாகமா இருந்து அர்ப்பணிச்சுனதுனாலதான் ஆண்டவர் இங்க இருக்கிற முற்பிதாக்களை எழுதி வச்சிருக்காரு. ஸோ உங்க வாழ்க்கையிலேயே அதை மறந்துடாதீங்க. எழும்பி நின்று இன்னொரு டைம் அந்த வசனத்தை வாசிச்சு எல்லாரும் முடிப்போமா? யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு. எல்லாரும் எழும்பி நின்று உங்க வேதத்தை திறந்து வாசிப்போமா? நான் முடிக்கிறேன். எல்லாருமே எல்லாருமே ஒரு ஒரு நிமிஷம் தானே எந்திரிச்சுக்கலாம். எல்லாரும் பைபிள் எடுத்துக்கலாமா? வாசிக்கலாமா சத்தமா? யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு சேர்ந்து வாசிப்போமா? அதன் பின்பு இந்த தாகத்தை நீங்க ஒருபோதும் மறந்துடாதீங்க. ஜெயம் எடு ஜெயமா நம்ம அதை ஜெயத்துணியா நான் பார்க்குறேன். ரெண்டாவது என்ன சொன்னேன்? பரலோக பாக்கியங்க. மூணாவது முழுமையா உங்களை அர்ப்பணிங்க. அங்க பாதி இங்க பாதி வெந்த பாதி வேக்காடு மாதிரிலாம் இல்லை. ஒரு பக்கம் இட்லி வந்து ஒரு பக்கம் இட்லி வேகலைன்னா எப்படி இருக்கும்? சிக்கன் கொஞ்சம் வேகலைனாவே நம்ம வாய்க்குள்ளெல்லாம் போக மாட்டுது. நம்ம மட்டும் அரை வேக்காடா பரலோகத்துக்கு போகணுமா சொல்லுங்க? கொஞ்சம் வேகலைன்னா அம்மா என்னம்மா சிக்கனே வேகலைன்றோம். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. முழு வேக்காடா மேலே போகணும். நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் போனீங்கன்னா உன்னை வாந்தி பண்ணி போடுவேன்னு தான் ஆண்டவர் வெளிப்படுத்துறதுல சொல்லி நம்ம முழுமையா ஆண்டவருக்குன்னு கொடுப்போம். அவர் கொடுத்தாரு முழுமையா, நம்மளும் கொடுப்போம். ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.
பாதை காட்டிட.